ஒருநாள் மேலோகத்தில் பிரம்மா கடவுள், இந்த உலகத்தை நானே படைத்தேன், ஆகையால் நானே உயர்ந்தவன் என்று கூறினார். இதைக் கேட்ட எம்பெருமான் ஈசன், அகந்தை ஞானத்தை குறைக்கும் என்று அமைதியான முறையில் எடுத்துரைத்தார். இதை உணர்ந்த பிரம்ம கடவுள், இதை நான் உணர்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார். அப்பொழுது சிவபெருமான் பார்வதி தேவியிடம், ஞானத்தை நாம் உருவாக்க வேண்டும், ஆகையால் நாம் இருவரும் சேர்ந்து ஒரு ஞானப்பழத்தை உருவாக்குவோம் என்று கூறினார். பழத்தை உருவாக்கிய பின்னர் தம் பிள்ளைகளுக்கு கொடுப்போம் என பேசிக் கொண்டிருந்தனர். அவ்வழியாக வந்த நாரத பெருமான், பழமும் ஒன்றுதான் உள்ளது, உங்களுக்கு இரு பிள்ளைகள் இருக்கின்றனர், யாருக்கு இதை கொடுக்க விரும்புகின்றனர் என்று கூறினார். அப்பொழுது சிவபெருமான், நாரதா, உன் வேலையை ஆரம்பித்து விட்டாயா? கலகம் செய்ய வேண்டும் என்று நீ இங்கு வந்துள்ளாய், நீ நினைத்ததை செய் என்றார். அப்பொழுது சிவபெருமானிடம் எடுத்துரைத்தார். உங்கள் பிள்ளைகளில் எவர் ஒருவர் இவ்வுலகை மூன்று முறை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழத்தை கொடுக்குமாறு எடுத்துரைத்தார். அவ்வாறே சிவபெருமானும் தன் பிள்ளைகள் இருவரையும் அழைத்து விநாயகர் மற்றும் முருகர் கடவுளிடம் இந்த விஷயத்தை எடுத்துரைத்தார். சொன்ன அடுத்த கணமே முருகப்பெருமான் மயிலுடன் இவ்வுலகை சுற்ற ஆரம்பித்து விட்டார். விநாயக கடவுளோ அமைதியாக எண்ணினார், இதை எவ்வாறு செய்வது என்று. அப்பொழுது திடீரென்று விநாயக கடவுள் தன் பெற்றோர்களை மூன்று முறை வலம் வந்தார். அந்த பழத்தினை கேட்டார். அப்பொழுது சிவபெருமான், என்ன செய்தாய் என்று கேட்டார். அதற்கு விநாயக கடவுளோ, தாயும் தந்தையுமே எனது உலகம், ஆகையால் உலகத்தை சுற்றிய அவர்களுக்கு இந்த பழம் என்று நீங்கள் கூறினீர்கள். நான் உங்களை மூன்று முறை சுற்றியதற்கு உலகத்தை சுற்றியதற்கு சமம் என்று நல்ல ஞானத்தோடு பதிலை எடுத்துரைத்தார். ஆகையால் சிவபெருமான் அந்த ஞான பழத்தை விநாயக கடவுளுக்கு கொடுத்துவிட்டார். இதைக் கண்டு பார்வதி தேவியும் சந்தோஷமடைந்தார். முருகப்பெருமான் மூன்று முறை உலகை சுற்றி வந்த பின்பு ஞான பழத்தை விநாயகர் கடவுளின் கைகளில் பார்த்த பின், எவ்வாறு இதை விநாயகர் அவர்களுக்கு கொடுத்தீர்கள் என கோபம் கொண்டு அவர் அவ்விடத்தை விட்டு விலகி நெடுதூரம் சென்று ஒரு குன்றின் மீது வெறும் தடத்தை மாத்திரம் வைத்துக்கொண்டு நின்றார். அக்கோபத்தை தணிக்க சிவபெருமான் அவர்கள் முருகக் கடவுளிடம் சென்று, நீயும் உயர்ந்த ஞானத்தை பெற்றவன் என்றும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இடம் என்றும் ஒரு பழத்திற்காக கோபப்பட்டு இங்கு வந்து நின்றமையால் இவ்விடம் பழம் நீ என்று ஆயிற்று. ஆகையால் யாரெல்லாம் ஞானம் வேண்டும் என்று எண்ணினார்களோ அவர்கள் பழனிமலை மீதிருக்கும் குமரப்பெருமான் முருகனை வந்து தரிசிப்பவர்களுக்கு நல்ல ஞானமும் செல்வமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் என்று அருளினார். அவ்வாறே இன்றும் பல கோடி மக்கள் விரதமிருந்து பழனிமலை மேலிருக்கும் குமரப்பெருமானை தரிசித்து அவர்கள் அருளை பெறுகின்றனர்.
உங்களுக்கும் முருகனின் அருள் கிடைக்க ஓம் முருகா என்று கமெண்ட் செய்யவும்.